ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துக்கு வந்துக்கிறோம். வெள்ளோட்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா லெஃப்ட் சைடில் இந்த பாதை இருக்குது. இங்கே வந்து 6 மணி டு 5:30 வரைக்கும் ஓப்பனிங்காக இருக்குது, ஓப்பனாக இருக்குமாம்மா. நம்ம வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட், நல்லா சுற்றி பார்க்கலாம். நாங்கள் வந்ததே லேட்டு, நாங்கள் 4:30க்கு தான் வந்தோம். வந்து எங்களுக்கு இந்த ஒரு மணி நேரத்தில் நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்க்க முடியாது. சரி, இருந்தாலும் வந்த ஒரு மணி நேரம் என்ன பார்க்க முடியுமோ அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட், எப்படி நம்ம வந்து பறவைகள் நம்மளுக்கு எத்தனை பறவைகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னு தெரியல. இல்லை வருமா வராதா பார்க்கலாம் வாங்க, மேலே போய் பார்க்கலாம். பாருங்கள், பெரிய ஏரியா இருக்குது. பாருங்கள், பெரிய ஏரி. இதுவே ஒரு 3 கிலோமீட்ரு இந்த ஏரி சுற்றி வந்து தான் டூரிஸ்ட்டு நம்ம மாதிரி போகிறவங்களாம் பார்க்கலாம். அந்தளவுக்கு பரந்த ஒரு தண்ணி காடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஏரி. அந்த ஏரி சுற்றியும் இந்த மாதிரி பறவைகள் வரும்னு சொல்லி அந்தந்த இதில் ஒவ்வொரு பறவையாக பேர் எழுதி போட்டிருந்தாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பகலில் போகிறவங்களுக்கு அந்த கட் அவுட்டில் வச்சுக்கிற அந்த பறவைகள் மட்டும்தான் பார்க்க முடியும். பார்த்திங்கன்னா இந்த வெள்ளோடுன்னு சொல்லி எழுதியிருக்கு. இங்கே நின்று செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் போனோம் ஃப்ரெண்ட். அப்போ எங்களுக்கு ஒரு பறவை கூட காணோம். சரி, இது வரைக்கும் வந்துட்டோம், சரி கொஞ்சம் தூரம் போய் உள்ளே போய் பார்க்கலாம், ஏதாவது கண்ணுக்கு தென்படுதா அப்படின்ட்டு நாங்கள் உள்ளே போனோம். அப்போவுமே ஒன்றுமே காணோம். சரின்னு திரும்பி பார்த்தா ஒரு தூரத்தில் ஒரு வாத்து, ஒரே வாத்து பிளாக் கலரில் தெரியும். கேமராவுக்கே புள்ளியாட்டம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த வாத்தை தான் பார்த்தோம். பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்த வழியிலே ரிட்டன் திரும்பி வர்றோம். பாதிக்கு தான் போனோம், திரும்பி வந்துட்டோம். டைம் ஆயிடுச்சு. சரி, பாப்பா தம்பியெல்லாம் இருக்கிறாங்க, விளையாட்டுக்கு வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போன்ட்டு. இந்த பில்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குட்டி வாத்து உள்ளே இருந்தது. நாங்கள் பார்த்தோம், பேச்சு சத்தம் கேட்டோன்னே சலசலன்னு உள்ளே ஓடிடுச்சு. பாருங்கள், மேலே நீந்தி வருது பார்த்தீங்களா? உள்ளே ஓடிடுச்சு பார்த்தீங்களா? மேலே வந்துருச்சு. பேச்சு சத்தம் கேட்டோன்னே ஓடிடுச்சு உள்ளே. இப்போ அங்கேருந்து திரும்பி மறுபடியும் அதே வழியில் திரும்பி வந்துட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஏரி, இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் பெரிய ஏரி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதை சுற்றி பார்க்கலாம், ஒரு 2-3 மணி நேரமெல்லாம் சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் பார்த்து வாங்க, ஃப்ரீயாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். எல்லாம் ஜாலியாக தான் இருக்குது, பார்க்குறக்கு நிறைய இடம் இருக்குது. நாங்கள் 1 மணி நேரங்கிறனால கம்மியான ஒரு பிளேஸை மட்டும்தான் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 வாத்து, மறுபடியும் 2 வாத்து பார்த்தோம்.
தண்ணியில் நீந்தி வந்துட்டு இருந்தது, அழகாக இருந்துச்சு. அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் போனால் நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்து இங்கே ரெஸ்ட் எடுக்கலாம். குழந்தைங்களாம் கொஞ்சம் விளையாண்டுக்குவாங்க. விளையாடுறதுக்கெல்லாம் நிறைய இடம் இருக்குது ஃப்ரெண்ட். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒரு டைனோசர் முட்டை ஓடு மாதிரி ஒன்று இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கு பக்கத்துலேயே கொக்கா இது நாரையா எனக்கு சரியாக தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட், அந்த முட்டை ஓட்டுக்குள்ளே போய் தம்பி உட்கார்றான். அவனை தூக்கி உட்கார வச்சு செல்ஃபியெல்லாம் எடுத்தான். அப்புறமா அதை கொஞ்சமாக தள்ளி போகலான்னு போகிறப்ப தம்பிக்கு பயம் பிடிச்சிருச்சு. அவன் வெளியே ஓடியாந்துட்டான் உட்காந்துட்டு. அப்புறம் தள்ளி போனால் ஒரு பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. அங்கே வந்து சூப்பராக இருந்தது அந்த பட்டர்ஃப்ளை, நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருந்தது. நம்ம அங்கே நின்று செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பேரும் சண்டை நான் நீன்னு போட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் தூரம் வெளியே வந்தோம். அப்படியே என்ட்ரன்ஸ் வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ் பக்கத்தில். அதில் தான் நம்ம வந்து இந்த வேடந்தாங்கலுக்கு வர்ற பறவைகள் எல்லாமே அங்கே ட்ராயிங் பண்ணி செயற்கையாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ட்ராயிங்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. மேலே அந்த செவுத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த பறவைகளெல்லாம் ட்ராயிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. மேலே செயற்கையாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, வெளியே அங்கே தான் நம்மளுக்கு பார்க்க முடியல, இயற்கையாக இங்கே செயற்கையாக இருக்கிற பறவைகளாவது பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். இங்கேருந்து அப்படியே வெளியே வந்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. ஒவ்வொரு பறவையும் நம்ம நேச்சுரலாக பார்க்க முடியாது. பட் அதிர்ஷ்டம் இருக்கவங்க பார்ப்பாங்க. நம்ம கண்ணுக்கு எது தட்டுப்படல. சரி, நம்ம அதுவே பார்க்க வேண்டியதில்லை. இங்கேயே சூப்பராக இருக்குது. இதையே பார்த்துட்டு நானும் தம்பியெல்லாம் என்ஜாய் பண்ணோம். நம்ம வீடியோ பார்க்குற எல்லோரும் thanks. இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.